மாந்திரிகம் என்பது நாம் ஏதோ ஒரு பெரிய விஷயமாவோ அல்லது நாம் பயப்படுற மாதிரியான விஷயமாகவோ பிரயோகம் அப்படின்றத நாம் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், தெய்வத்தை நாம் மூலமந்திரத்தை சொல்லி வழிபடும் பொழுது அந்த அம்பாளுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா வச்ச நமக, இதை நாம் சொல்லிட்டு இருக்கும் பொழுது ambal பிரசன்னமாயிடுவாங்க. ஒரு மனிதன் ஆணோ பெண்ணோ ஏழையோ பணக்காரனோ யாரோ இனம் புரியாத ஒரு வியாதியால் துன்பப்படுகிறார். இப்போ மாந்திரிகத்திலேயே பெரிய வித்தை அப்படின்றது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருது கெடுதல் பண்றாருங்கிறனால அந்த 16 வருஷ காலத்துக்கு நம்ம கல்யாணம் பண்ணிக்காம, வீடு கட்டாம, வேலைக்கு போகாம.
Arrow divine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் சித்தர் வழிபாடு மூலமா அவரை நாடி வர்றவங்களுக்கு நல்ல விஷயங்களை போதிக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் ஐயா sidhar dhasan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க ஐயா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் ஐயா. உங்ககிட்ட நான் ரொம்ப நாளாகவே கேட்கணும், இந்த டாபிக் நம்ம எடுத்து பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு டாபிக், அதை தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். மாந்திரீகம் தாந்திரிகம் பற்றி பேச போகிறோம். ஸோ இப்போ முதலாவதாக நம்ம மாந்திரீகம் அப்படின்னா என்ன, அதை பற்றி சொல்லணும்.
மாந்திரிகம் என்பது நாம் ஏதோ ஒரு பெரிய விஷயமாவோ அல்லது நாம் பயப்படுற மாதிரியான விஷயமாகவோ நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க.
இல்லை, அதுதான் என்னோட கேள்வியும் கூட. என்னன்னா, இப்போ மாந்திரீகத்தை யூஸ் பண்ணி இந்த செய்வினை பண்ணுறது, ஒருத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னா அவங்கள ஏதாவது பழி வாங்குறதுக்காக சில வேலைகள் செய்கிறதெல்லாம் மாந்திரீகத்தை பயன்படுத்தி தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பொதுவாக நம்பப்படுற ஒரு விஷயம். ஸோ மாந்திரீகம் அந்த வேலைக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்களா?
இல்லை இல்லை, அதாவது நாம் நல்ல வழியில் ஒரு தீப்பெட்டி மாதிரி தான் அதை நாம் உபயோகிக்கக்கூடிய அளவுக்கு. இப்போ செல்ஃபோன் இருக்குல்ல, செல்ஃபோனில் நல்ல விஷயம் இருக்குதா, கெட்ட விஷயம் இருக்குதா?
ரெண்டு ஈக்குவலாக தான் இருக்குது.
நாம் அதில் எதை எடுத்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் அதில் இருக்கும்.
கண்டிப்பாக, நிச்சயமா.
இப்போ நிறைய குழந்தைகள் நிறைய ஸ்லோகங்கள் சொல்கிறாங்க கல்விக்காக, மற்றபடி vinayagar வழிபாடு, அதை மாதிரி என்னென்னமோ ஸ்லோகங்கள் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறாங்க. நாம் சாதாரணமாகவே இப்போ வீடுகளில் ஏதோ ஒரு மந்திரத்தை ஓம் மகாலட்சுமி தேவியே நமக சொல்கிறோம், அல்லது ஒரு முருகரை வணங்குறோம் அப்படிங்கும்போது ஓம் சரவணா போற்றி போற்றி அதை சொல்கிறோம். அதை மாதிரி நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் மாந்திரிக வார்த்தைகள் தான். மாந்திரிகம் என்பது தவறு இல்லை, ஆனால் மாந்திரிக பிரயோகம் என்பது வேறு.
மந்திரம் சொல்றதே மாந்திரிக தான், மாந்திரிக வார்த்தை தான் அப்படின்னா இப்போ நம்ம கோயில்களில் சொல்றதும் மந்திரம் தானே, அதுவும் மாந்திரிகம் தானே.
சார், ஒரு படத்தில் காமெடியாக கேட்க மாட்டானா சார், நீங்கள் மந்திரம் சொல்கிறதுனால உங்களை மந்திரவாதி நாங்கள் கூப்பிடலாமா?
ஒரு படத்தில் காமெடி அப்படிதான் கேட்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா
அதனால மந்திரம் சொல்றவங்கெல்லாம் மந்திரவாதி கிடையாது. நாம எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்ப வேறு மதத்தை சார்ந்தவர்கள் அவங்க அவங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிறாங்க. அது பைபிளாக இருக்கட்டும் அல்லது திருக்குரானாக இருக்கட்டும், அதை சொல்லி கொடுக்கறதுக்குன்னு பாடசாலைகள் இருக்கு.
நிச்சயமா
ஆனால் இந்த மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அதை நம்ம வந்து எப்படி எடுத்துட்டு போகிறோம் அப்படின்றதப்ப ஒன்றுமே இல்லை. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா விச்சே நமக, ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா விச்சே நமக, இதை 1 கோடி ட்ரிப்பு நம்ம வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா இந்த சாமுண்டீஸ்வரி அம்மா அவங்களுடைய அனுக்கிரகம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். நான் அதனுடைய உபாசகர். நான் 1 கோடி இல்லை பல கோடி சொல்லி அதை சித்தி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஒரு ஒரு தெய்வங்களுக்கு உண்டான மந்திரங்கள் இருக்குது.
மந்திரங்கள் இருக்கு,
எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வரக்கூடியவர்கள், ஆலோசனை கேட்க வரக்கூடியவர்கள், இல்லை ஃபோன் மூலமாக வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட நான் வந்து இந்த மாதிரியான ஒரு தெய்வம் துர்க்கை வழிபடணும், முருகரை வழிபடணும்னு கேட்கும் பொழுது அதுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லிடுறோம். இந்த மந்திரத்துக்கு பேர் வந்து மூல மந்திரம்னு பேர். தெய்வத்தை நாம் மூல மந்திரத்தை சொல்லி வழிபடும் பொழுது அந்த அம்பாளுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
இது வரைக்கும் ஓகே, இது எல்லாமே செய்கிறது. இப்போ பிரயோகம் அப்படின்றத வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், சில விஷயங்களை இவன் எதுக்குடா இந்த மூல மந்திரத்தெல்லாம் சொல்கிறான் அப்படின்னு என்னை சார்ந்தவர்கள் நினைச்சாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. தெளிவு பெறணுன்றதுக்காக சொல்கிறேன். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா வச்சே நமக, இதை நாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது ambal வந்து பிரசன்னமாயிடுவாங்க சித்தி பண்ணால். ஆனால் அதே நேரத்தில் இதை வந்து பொதுவாக வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்தலாம். மாந்திரிக லயனில் இருக்கிறவங்க எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் ஆணோ பெண்ணோ ஏழையோ பணக்காரனோ யாரோ இனம் புரியாத ஒரு வியாதியால் துன்பப்படுகிறார். அவனுக்கு என்ன வியாதினே தெரில, எல்லா டாக்டரையும் பார்த்துட்டோம், சரியாகலை, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டகர்மம் அப்படின்றது இருக்குது. வசியம் செய்தல், மோகிக்க செய்தல், வசியம், ஸ்தம்பனம், மோகனம், மாரணம், வித்வேஷனம், இப்படி 8 விதமான உட்பிரிவுகள் இருக்குது. அந்த 8ல் வந்து ஒரு ஒரு பாகத்திலையும் 8 8 போடும்போது 64 விதமான உட்பிரிவுகள் அதில் இருக்குது. இப்போ மாந்திரிகத்திலேயே வந்து பெரிய வித்தை அப்படின்றது வந்து எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்தம்பன வித்தையே பெரிய வித்தை அப்படின்றத சொல்லுவோம்.
அப்படின்னா
அது ஸ்தம்பனம் என்றால் தடுத்து நிறுத்துதல்னு பேர்.
வர்ற ஆபத்தையோ எந்த ஒரு விஷயத்தையோ இல்லை ஒரு ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு வர்ற ஆபத்தை கூட தடுத்து நிறுத்துறது.
ஒரு தடுத்து நிறுத்தி விடலாம். ஒரு மனிதன் வந்து பெரிய லெவலில் வந்து ரவுடித்தனம் பண்ணிட்டான், ஒருத்தன் வந்து என்னை வாழவே விட மாட்டான், அவனுடைய அந்த ரவுடித்தனத்தை தடுத்து நிறுத்துதல். ஒரு வியாதி வந்துருச்சு, அந்த வியாதியை தடுத்து நிறுத்துதல். அப்போ அது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புத்தகத்தை மாந்திரிக அரிச்சுவடி, மாந்திரிக ஆசாரி, இப்படிலாம் நிறைய புத்தகங்கள்லாம் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்குது. அதை தவிர யூடியூப்லேயும் நிறையா வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு செய்கிறதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துறது மட்டும் இல்லை, அவர்களை அவர்களை ஏமாற்றிக் கொள்வது.
கண்டிப்பா.
ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு வியாதி வந்துருச்சு, அல்லது வந்து தீர்க்க முடியாத ஒரு கடன் சுமை வந்துருச்சு, அல்லது அவனுக்கு ஒரு தரித்திரியம் வந்துருச்சுன்னா அந்த தரித்திரியத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். அவனுடைய பண கஷ்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த வியாதியை தடுத்து நிறுத்த வேண்டும். அந்த தடுத்து நிறுத்துறதுக்கு பிறகுதான் ஸ்தம்பன மாந்திரிகம்னு பேர். அந்த ஸ்தம்பன வித்தை வந்து பண்ணும் பொழுது எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் டம் டம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டே வச்சே ஹரீம் ஹ்ரீம் வாசமுகம் பதம் ஸ்தம்பய ஸ்தம்பய ஹ்ரீம் ஜெக நம்ம கீழே கீழே சுவாகா போட்டு அப்புறம் ஓம் டம் டம் சுவாகா போடணும். ஆனால் இது மட்டுமே வேலை செய்யாது. முதல்ல வந்து அம்பாளை வசியம் பண்ணுறதுக்காக, ambal வந்து நமக்கு அனுக்கிரகம் பண்ணுறதுக்காக நான் முன்கூட்டி சொன்ன அந்த மூல மந்திரத்தை சொல்லி அதை வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அதற்கு வந்து பூஜை பண்ணி அந்த ambal நமக்கு வந்து நான் வந்து உனக்காக இருக்கேன் அப்படின்னு சொன்னதற்கு பிறகு அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான பூஜா விதிகளின் பிரகாரம் வசியத்துக்கு உண்டான மந்திரத்தை தனியாக 1,00,008 முறை சொல்லி சித்தி பண்ணணும். ஸ்தம்பனத்துக்கு உண்டானதை 1,00,008 முறை சொல்லி சித்தி பண்ணி இதெல்லாம் பண்ணப்ப பேங்கில் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம். நாம் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும் போது 500 ரூபாயோ 1000 ரூபாயோ கேட்குறாங்க. அது போட்டால் தான் நம்ம அக்கௌண்ட் ஹோல்டர்.
நிச்சயமா.
அவ எதுவுமே இல்லாமல் நானும் வந்து பேங்க் வாசலில் நின்றுட்டு நான் பேங்க் வாசலில் நிற்கிறேன், நான் பேங்க் வாசலில் நிற்கிறேன்லாம் சொல்ல முடியாது.
வெறுமனே அந்த மந்திரம் தெரிஞ்சா மட்டும் பத்தாது.
அக்கௌண்ட் ஹோல்டராக இருக்கணும்.
அதான் அந்த மந்திரம் தெரிஞ்சா மட்டும் பத்தாது, வேணும்.
தெய்வம் வேணும். முதல்ல வந்து நீங்கள் தெய்வத்தை வைத்து வசியம் பண்ணி தெய்வத்தை சித்தி செய்து இருந்தால் மட்டுமே இந்த மந்திரம் வேலை செய்யும். ஆனால் தெய்வத்திட்ட வந்து உடனே வரவழைச்சி, சாமி எனக்கு வந்து கோடி கோடியாக அள்ளி கொடு, நான் வாங்குற லாட்டரி டிக்கெட்டில் பணம் வாங்கணும், இவங்க வந்து நோய் இல்லாமல் இருக்கணும், இப்படிலாம் சொன்னால் அதுக்கு வந்து நீங்கள் பிரார்த்தனை செய்வது என்பது வேறு. கோயிலுக்கு போய் நீங்கள் என்ன வேணாலும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, அது வந்து உங்களுடைய தெய்வம் வந்து உங்களுக்கு அனுக்கிரகம் கொடுக்கும், செய்யும். ஆனால் மாந்திரிக வித்தைன்னு சொல்லிட்டு நீங்கள் வரும் பொழுது அதை 1,00,008 முறை சொல்லி சித்தி செய்து ஹோமம் செய்து அதில் அந்த தெய்வம் நமக்கு வந்து சத்திய வாக்கு கொடுத்ததற்கு பிறகுதான் மற்றவர்களுக்கு நம்ம போய் பண்ண முடியும். ஒருத்தன் செய்வனே பண்ணிட்டான், அந்த செய்வனை பண்ணிட்டான்னொன்னே நான் உடனே போய் அந்த ஏவல் மாரண மந்திரம்னு ஒன்று இருக்குது, அந்த செய்வனையை வந்து மரணமடைய செய்தல், இதெல்லாம் போய் உடனே நான் வந்து அதை போய் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர் மாந்திரிகம் பண்ணுறன்ற பேரில் செத்து போயிருக்கிறான், லூஸாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கான், மனநல பாதிக்கப்பட்டிருக்கான்.
நிச்சயமா.
அதுக்கு காரணம் முறை பிரகாரம் சித்தி செய்து நாம் செய்வதற்கு முன்னாடி நம்மளுடைய குருமார்கள்ட்டையோ நம்மளுடைய இஷ்ட தெய்வம் வழிகாட்டும் தெய்வங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் அதை நம்ம பண்ணணும். அதுக்கு பெயர் தான் மாந்திரிகம். இதை வைத்து நான் சொன்ன மாதிரி செல்போன் மாதிரி நல்ல விஷயங்கள் எவ்வளவு இருக்குதோ எல்லாவற்றையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
அதே மாதிரி இந்த தாந்திரீகம் அப்படின்னு ஒன்று சொல்றாங்களே, அப்படின்னா என்ன?
சார், தாந்திரிகம் அப்படின்றது தந்திரம் பண்ணுறது தானே. தந்திரம் அவ்வளோதான்.
ம்.
மாந்திரிகம் என்பது நம்ம உடலை வருத்தி தெய்வத்தை வர வைத்து சாஸ்திரங்களுக்கு உட்பட்டு சம்பிரதாயங்களுக்கு உட்பட்டு ஒருத்தனை வந்து வியாதி இல்லாமல் குணப்படுத்தணும் அப்படின்னா அதை செய்யும் பொழுது அதை எவன் செய்கிறானோ அவனுக்கு 10% வியாதி வரும்.
ம்.
ஒருத்தனுக்கு தீர்க்க முடியாத குன்ம வியாதி, வயிற்று வலியால் அவதிப்பட்டு இருக்கான், நுரையீரல் பிரச்சனைகள் அவதிப்பட்டு இருக்கான். நாங்கள் போய் அதை வந்து சரி பண்ணும்போது நான் ஒரு வாரம் படுத்திருப்பேன். அந்த 10% அந்த கர்மா வரும்.
ம்.
இது வந்து மாந்திரிகம். நீங்கள் கேட்ட தாந்திரிகம் என்பது வந்து தந்திரம் செய்வது தான். இப்போ உங்கள் அப்பாட்ட போயிட்டு, அப்பா எனக்கு வந்து உடனே வந்து ஒரு வண்டி வேணும், எனக்கு ஒரு டூ வீலர் வாங்கி கொடுத்துட்டு அடுத்த வேலையை பாருங்க அப்படின்னா கை காலை உடச்சி போடுவாங்க. வண்டி ஓட்டுற வயசாக இது, போ, நீ முதல்ல ரோட்டில் நடக்க கற்றுக்க, அதுக்கப்புறம் வண்டியை பற்றி பேசலாம் அப்படிம்பாரு. அப்போ நீங்கள் தாந்திரிகமாக பண்ணும்போது என்ன பண்ணணும்? அம்மாட்ட போய் உட்காந்து, அம்மா என் ஃப்ரெண்டு சர்க்கிள் எல்லாம் வண்டி வச்சுருக்காங்கம்மா, நான் ஒரு ஆள் தாம்மா வண்டி இல்லாமல் போகிறேன், அம்மா அப்பாட்ட சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு உண்டான அந்த நேரத்தை பார்த்து அப்பாட்ட போய் அம்மா சொல்லி அடுத்த செகண்ட் வந்து ஒரு 10 நாள் தாமதமானாலும் வண்டி வந்துடுது இல்லையா?
ம். நிச்சயமா.
அதுதான் தாந்திரிகம். இந்த ஒரே ஒரு மாம்பழம் இருக்குது, நான் வந்து பழத்தை பிரிக்கக்கூடாது, முழுசாக தான் கொடுக்கணுன்றாரு. உடனே நம்மால் என்ன பண்ணுறாரு, மயில் வாகனன் மயில் எடுத்துட்டு உலகத்தை ஃபுல்லாக சுத்துறாரு.
மயில ஏறி
vinayagar என்ன பண்ணுறாரு, அம்மா அப்பா தாங்க உலகம் அப்படி அப்படி சுற்றி வந்தாங்க. இதுதான் தாந்திரிகம். அப்போ அந்த தாந்திரிகத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம பேசணும்.
தாந்திரிகத்தை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம்?
எல்லாமே பொதுதான். தாந்திரிகத்தை வைத்து நம்மை நாம் உயர்த்தி கொள்வது அல்லது வந்து நம்ம வந்து என்ன நோக்கத்துக்காக போகிறோமோ அதை வந்து செயல்படுத்துவது, இது எல்லாமே தாந்திரிகம்தான். இப்போ உதாரணமாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், விருச்சிக ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், விருச்சிக லக்கணத்தை சேர்ந்தவர்கள், தனுசு லக்கணத்தை சேர்ந்தவர்கள், மீன ராசியை சேர்ந்தவர்கள், மீன லக்கணத்தை சேர்ந்தவர்கள், மிதுன ராசியை சேர்ந்தவர்கள், மிதுன லக்கணத்தை சேர்ந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து குரு பகவான் பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம். அவர்கள் பிறக்கின்ற நேரத்தில் குரு பகவான் அவர்களுடைய ஜாதகத்தில் 3, 6, 8 போன்ற இடங்களில் போய் மறைந்திருந்தால் தப்பிச்சாங்க.
நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த ஜாதகர்களை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. அப்போ இவர்களுக்கெல்லாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து கெடுதல் பண்ணுறாரு. குரு கெடுதல் பண்ணுறாருங்கிறதுனால இந்த 16 வருஷ காலத்துக்கு நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்காமல், வீடு கட்டாமல், வேலைக்கு போகாமல் அப்படிலாம் வாழ முடியாதுல்ல.
கண்டிப்பா, நிச்சயமா.
இந்த இடத்துல தான் தாந்திரிகம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குருவுக்கு மிகவும் பிடித்தமானது எது? கொண்டக்கடலை. குருவுக்கு மிகவும் பிடித்தமானது எது? முல்லை மலர். குருவுக்கு மிகவும் பிடித்தமானது எது? மஞ்சள் கலர். அப்போ தாந்திரிகமாக என்ன செய்யணும்? மஞ்சள் கலர் துணியில் கொண்டக்கடலையை எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு முடிச்சு போட்டு புதன்கிழமை இரவு தூங்கும் பொழுது தலைமாட்டில் வச்சு படுத்து தூங்கணும். அடுத்த நாள் வியாழக்கிழமையில என்ன பண்ணணும்னா, அந்த குரு கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் எந்த நேரத்தில் மிக அளவு கடந்து நம்ம வந்து பார்க்குது அப்படின்றத பார்க்கும் பொழுது, அந்த அலைக்கற்றையினுடைய கதிர்வீச்சுக்கு பார்க்கும்போது குரு ஹோரையில தான் அது பண்ணணும். அப்போ குரு ஹோரை என்பது என்ன? வியாழக்கிழமையில காலையில் 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இந்த டயத்தில் என்ன பண்ணணும்னா, இந்த கொண்டக்கடலையை தண்ணியில் ஊற்றி ஊற முதல் நாள் நைட்டு தலைமாட்டில் வச்சு படுத்துட்டோம்.
ஆமாம்,
அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணணும்னா, அதை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு இந்த முல்லை மலர் செடி எங்கே இருக்கோ அதில் போய் இந்த தண்ணியை ஊற்றிட்டு இந்த கொண்டக்கடலையை ஏதாவது பறவைகளுக்கு இரையாக கொடுக்கலாம், இல்லை பசுமாட்டுக்கு கூட கொடுக்கலாம்.
இது ஒரு
அதுவும் இல்லை வேற என்ன பண்ணலாம்னா, அதை அவிச்சு சுண்டல் மாதிரி செஞ்சு மற்றவர்களுக்கு தானம் பண்ணலாம்.
தானம் பண்ணலாம்.
தாந்திரிகம். இதே மாதிரி எத்தனையோ வழிமுறைகள் இருக்கு.
இது தாந்திரிகங்கிறது ஒரு வகையான ஒரு பரிகாரம், அப்படிதானே?
பரிகாரம் தானே.
ம்.
எப்போ பார்த்தாலும் ஏரியா கவுன்சிலர் நம்மளை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு வச்சுப்போம். நம்ம போனால் முறைக்கிறாரு, நின்னா முறைக்கிறாரு, வந்தால் முறைக்கிறாரு. அவர் உண்மையிலேயே முறைக்கிறாரா இல்லை நம்ம பார்வைக்கு முறைக்கிற மாதிரி தெரியுதா அது தெரியல. அப்போ அவரை கூல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவருக்கு உகந்த நாள் இருக்குது இல்லையா, அவருடைய பிறந்த நாள், திருமண நாள், இதை மாதிரி இருக்கா, டக்குன்னு என்ன பண்ணுறோம், அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நான் வந்து 10 பேருக்கு அன்னதானம் பண்ணுறேன்னா அவர் என்ன பண்ணுவார்?
ஆமாம், பிறந்த நாள் சந்தோஷப்படுவார்.
அதுதான் குரு கிரகத்தை இப்படி தான் நாம் வந்து தாந்திரிக வழியில் அவருக்கு பிடித்தமான கொண்டக்கடலையை தானம் செய்ய வேண்டும். இதே மாதிரி எல்லா விஷயத்திற்கும் ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா, நிச்சயமா.